இது என்ன ஓட்டா இது என்ன நம்ம எது இழுக்க வைக்கிற பேட்டா இது என்ன நான் கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் கொரட்டா வரட்டா டாட்டரேன் டாட்டாடா டேய் மதுரை கிழக்கு விஜய் மேற்கு விஜய் எவனோ சொல்லிருக்கான் உசுலம்பட்டியில கல்லவர்கள் இருக்காங்க அவங்களாம் கொஞ்சம் வீரமா இருப்பாங்க அப்படின்னா உசுலம்பட்டி விஜய்

ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமைகளை ஊடறுத்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்து வழக்குகளை போடப்பட்டு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டில்லை தொழில் செய்ய முடியாது கடவுள் ஒரு நாட்டுக்கு பறந்து செல்ல முடியாது எங்கேயும் போக முடியாது எல்லாத்தை விட்டு என் மொழி என் இனம் என் நாடு என் மக்கள் அவர்களின் எதிர்கால பாதுகாப்பு நல்வாழ்வு என்று நின்று ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு கொடுக்காமல் ஒருத்தருடைய ஆதரவு இந்த சாதி சீமானை ஆதரித்தது முதலாளி நிதி உழுத்தான் என்று திரட்டி அதை கூட திமுக கேள்வி பண்ணு பிச்சை எடுத்து கட்சி நடத்தி போராடி போராடி நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு ஒன்னு புள்ளி இருந்து எட்டரை விழுக்காடு வாக்கை வாங்கி தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற ஒரே அரசியல் கட்சியா வந்து ஏறி ஒரு கவனத்தை பெற்று இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தி மேல ஏறி தமிழ் தேசிய அரசியலை கட்டி நிறுவனங்கிற போது திடீர்னு தமிழ் தேசியம் ஒண்ணுதான் பெரியா மறுபடியும் அண்ணா மறுபடியும் எம்ஜிஆர் வரலாறு வரலாறு திரும்புதா அங்கேயே சுத்துதான் தம்பி திமுகவின் தோற்றுநர் பேரறிஞர் அதிமுக எங்கிட்டு வரலாறு திரும்ப நீ தான் திரும்ப புரிதா திராவிடம் என்ற கோட்பாடு என்னரும் சொந்தங்களே தமிழர்கள் அல்லாதவர் தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமான கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருத்தை ஏற்பவர் எதிர்ப்பவர் எதிர்ப்பவர் தமிழர் அல்லாதவர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் வரப்பட்ட ஒன்றுதான் திராவிடம் திராவிடம் என்ற ஒன்றே கிடையாது எப்படி பார்த்தாலும் சங்கி நான் கூட சொன்னேன் சங்கி என்றால் கூட நண்பன் என்ற பொருள் வருது திராவிடம் என்றால் எப்படி பார்த்தாலும் திருடன் என்றுதான் பொருள் வருது எப்படி பார்த்தாலும் அந்த சொல்லே தமிழ் சொல்ல அது சமஸ்கிருதம் அப்ப இருந்த திருட்டு மாடல் அது தமிழ் இல்ல ஆங்கிலம் திராவிட மாடல் ஆட்சி எதிர்க்கணும் கேள்வியை சொல்லு தமிழ் சனியன் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் உன் தமிழில் என்ன இருக்கிறது இப்ப நான் ஒரு தமிழ இவர் தெலுங்கர் என் நிலத்துல வாழ்ற இவர் ஒரு கன்னடன் என் வாழ்றார் இவர் ஒரு மலையாளி அவர் ஒரு மராட்டி இவர் ஒரு பீகாரி ஒரு குஜராத்தி எல்லாரும் என் தாய் நிலத்தில் வாழ்றாங்க நீ கன்னடன் நீ உன் உன் தாய்மொழி நீ கர்நாடகா நீ இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு உன் தமிழில் என்ன இருக்குன்னு கேட்டா இவர்கள் மொழியிலாம் இருக்கு என் மொழியில இல்லையாங்கிற கேள்வி எனக்கு வருமா வராது கேரள கவிஞன் மலையாள கவிஞன் அபிம சொல்லுகிறான் தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள் சீனர்கள் அதையும் தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் என்று சொல்றான் அடுத்த வரி சொல்ற அந்த தமிழ் மொழியின் தாய்மொழியின் தாய்மொழி என்பதிலே எனக்கு பெருமை என்று பதவி செய்கிறான் நீ என் மொழியை சேனியன் அவன் யாமரிந்த ஒிகளிலே தமிழ் இனிதானது எங்கும் இல்லை என்றான் இவன் பாப்பா நீ எனக்கு தந்த எப்படி இருக்கு எப்படி இருக்கு என் தாயை இழுவி இழிவுபடுத்தியவனை தந்தை என்று போற்ற சொல்ற நீ தமிழ் காட்டு முராண்டி பாசை பேசுற நீ யாரு காட்டு தானே தமிழ் முட்டாள்களின் பாசை பேசுற நீ யாரு முட்டாள் தானே நீ முட்டாள் காட்டு முராண்டியா பிறகு இப்ப திருப்பி நீ கூட்டிட்டு தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்ச யாரு காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலனாச்சியார வச்ச யாரு வேலனாச்சியார் ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேக்கிறதே பத்து நிமிஷம் தான் கேக்குற தெரியுமாடா

ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீ அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் தெரியல இதுல இருந்தே உனக்கு தெரியல ஏ அது எந்த காலத்திலயும் வேட்டைக்கு போகாத பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாடும் அது செத்தத தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண் கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவர்ச்சி மச்ச வச்சு மூடலாம் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமலாசனை குறுக்க விட்டாங்க அதை அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர்றாரு வரும்போது முன்னாடி நிக்கிறோன்ட்டு என்ன பேசணும் நல்லா படிக்கணும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும் இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும் ஒரு வேலையை தேடிக்கிறங்க நமக்கு ஒரு காலம் வருது நம்ம நல்லபடியா ஆச்சு எல்லாம் பேசணும்ல எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பத்திரிக்கர்ல முதல் முதல் காட்சியாக கத்தோம்ல அதே தான் அப்புறம் ஏன எதிர்க்கிறீங்கன்னா உனக்கு நண்பா நம்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அவனை வந்து இப்படி விட்டுற கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனாலதான் கத்துறேன் ஏய் இருப்பா உன் வேலை இல்லப்பா இருப்பா நான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் குறுக்க வரும்போது இவன் வேற ஒரு இது வருது எதிர்க்க வேண்டிய தேவை எனக்கு வருது நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிப்போ பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல கொள்கை சொல்லு அது எதிரா இருக்கா இல்லையான்னு நான் சொல்றேன் ஏய் முதல்ல ஓம் கொள்கை சொல்லுப்பா கொள்கை எதிரி கொள்கை கொள்கையில் உனக்கு எதிரி கொள்கை திமுக அரசியல் எதிரி முரண்படு கொள்கை உனக்கு எதிரியா இல்ல அதனாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்றி யாராவது சொல்லுங்க சொல்லுங்க பெருமக்களே வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்வி கொள்கை போக்குவரத்து பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறாது பார்த்தி சேஞ்ச் நோ பாலிசி சேஞ்ச் ஓட்டு குழப்பிக்காத ரெண்டா புயல யோகிக்க போய இந்த நாட்டிலே தமிழ் தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பிரச்சனை தந்தவன் எவன் ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா அவன் திணித்த போது கையெட்டி வேடிக்கை பார்த்த அனுமதித்தவன் திமுக அதிமுக இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டுல பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு இந்த நாலு பேருமே திட்டு போய் அப்ப நாலு பேருமே அடிக்கணும் என்ன எப்படி கூடுவா எப்படி கூடுவா திமுக ஆட்சியை ஒழிக்கணும் எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் ஏடிஎம் பிஜேபி உள்ள விட்டுறப்படாது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் டிஎம்கே நான் உங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கணும் அதனால நாங்க ஒன்னா நிக்கிறோம் ஒரு கட்சியை ஒழிக்கிறதே கொள்கையா இருக்க முடியுமாடா ஒழிச்சிட்டு நீ என்னடா பண்ணுவ நபிகள் நாயகர் என்ன சொல்றாங்க நமக்கு தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளாரே நன்மையை வைத்துத்தன் திமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக அப்படி இருக்க முடியும் நெருப்பை நெருப்பை வைத்து எப்படி அணைக்க முடியும் அங்க ஒரு தண்ணி தேவைப்படும் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக சுமாரான ஊழல் லஞ்சம் இல்லை அங்க உண்மையும் நேர்மையும் தான் மாற்றா இருக்க முடியும் அதை தான் நாம சொல்றோம் நீ அப்படி எதையுமே சொல்லாம வந்து இப்பதானே வந்திருக்காரு இப்பதுக்கு வர அப்புறமா வா நான் இவங்களை முடிச்சுக்கிறேன் இப்போ எதுக்கு வரணும்னு சொல் தம்பி முதலமைச்சர் ஆவதல்ல லட்சியம் முதலமைச்சராகி நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம் இப்ப அண்ணஞ்சொரன் எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம் உலகத்தரத்திற்கு உலகத்தரம்னா என்ன உலகத்திலே கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா இரண்டாவது ஜப்பான் மூணாவது சிங்கப்பூர் நாலாவது காங்கிரஸ் அஞ்சாவது பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி ஆக சிறந்த கல்வியை என் நாட்டு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேங்கிறேன் இது என்ன என் லட்சியம் என் லட்சியம் என்ன தம்பி உலக தரத்திற்கு மருத்துவத்தை என் மக்களுக்கு கொடுப்பேன் அரசு மருத்துவமனைங்கிறது இன்னைக்கு பினறுப்பு அருமை மாச்சுரி கூட மாதிரி இருக்குது இல்லை நட்சத்திர விடுதி போல சிங்கப்பூர் மலேசியா லண்டன் மற்ற நாடு அரபு நாடுகளில் எப்படி மருத்துவமனைக்கோ அந்த தரத்துக்கு தூக்கிட்டு வருவேன்றேன் இது என் கனவு படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன் இனி படிக்காதவர்கள் என்ற நிலையை என் தாய்நாட்டில் இது ஒரு கனவு இது ஒரு இலக்கு இது ஒரு லட்சியம் காரணம் கண்கள் வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கல என் கனவு வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கல அதை புரிஞ்சுக்கணும் இது என் கனவு இல்ல பல நூறு ஆண்டுகளாக என் முன்னோர்கள் தூக்கிச் சம்பந்த கனவு பழனி பாபா கனவு காகிதமில்லத்து கனவு என்னுயிர் தலைவன் பிரபாகரன் கனவு இது நம் முன்னோர்களின் கனவு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் உருவசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது எழுவது நாடு மணி நீரும் மண்ணும் மலையும் அணில காடு உடையதா அரண் குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு இதெல்லாம் ஒரு அரசாட்சி எப்படி செய்யணும்னு நமது முன்னவன் வல்லுவ பெருமானார் வகுத்து தந்த மறை அந்த மறையின் வழியிலே ஒரு ஆட்சி ஒண்ணும் இல்லாம வந்துட்டு இது என்ன ஓட்டா இது என்ன நம்ம எதிர்க்க வைக்கிற கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா வேறு பேசுறீங்க இவ்வளவு கேள்வி எங்கிறீங்க இன்னும் எத்தனை ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் எதிர்கொள்கிற ஆற்றலை

ரெண்டே தான் போட்டி ஒன்னு டிவிக்கு டிவிக்க இன்னொன்னு ரெண்டு பேர் ஒரு பொம்பளை டிஎம் திருடியிருக்க இன்னொரு டிவி கல திரு அண்ணனை அமைதியா போகும்போது விட்டு நான் கொஞ்ச நாள் பொறுத்தேன் சும்மா வாய் வாய தோண்டும் போது அப்படி தண்ண பெரியார் கொள்கையை வழிகாட்டின எந்தெந்த கொள்கையை எடுத்துக்கிட்டாங்கன்னு கேட்டேன் அது சொல்லு நல்லா இருக்க நானும் பின்பற்றிக்கிறேன் என்ன வேணும்னாப்பா செய்யறேன் வேணும்னா செய்யறேன் இடிச்செயலுக்கு போயிருப்பான் பைத்தியமாயி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான் இந்த மகனுக்கு இருக்கிற உறுதியை தந்தவன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவேன் என் முன்னோர்கள் நான் என்னடா உயிரோட இருக்கேன் போராடி செத்தவங்கடா அவங்களா நீ வந்து வீட்டுக்கு என்னென்ன இதை தாண்டி ஒரு அரசியல எடுத்து வை நல்லா பேசுறாப்ளே தம்பி நம்மளே ஆதரிக்கலாம் அது முகத்தை பார்த்து என் முகம் போடுங்க ஓட்டு அஞ்சு வருஷம் இந்த மூஞ்சி கேவலம் ஆயிப்போம் என் முகத்தை பார்க்காதீர்கள் நான் முன்வைக்கிற கருத்தை பாருங்கள் என் மதத்தை பார்க்காதீர்கள் அதை கடந்து நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பாருங்கள் உயிர்மை நேயத்தை பாருங்கள் அப்படிதான் பார்க்கணும் அத பேசாம சாதியை பார்க்காதீர்கள் நாங்கள் எங்களின் சாதிக்கு துடிக்கிற அந்த எண்ணத்தை பாருங்கள் அப்படி அப்படித்தான வைக்கணும் கஞ்சி குடிக்க நீ எந்த கட்சி வந்தாலும் இந்த அடிதான் என்ன தெரியுமா எங்க மச்சனை என் தம்பி எல்லாம் இருக்குன்னு யாருமே வரல நான் வரேன் எல்லாரும் வந்து குடிக்கிறான் ஒரு அண்ணன் இறந்து நம்ம ஒரு நாள்ஸ்லிம்லாம் இந்த போராட்டத்துக்கு ஒரு நாள் அதுதான் தவறு நான் என் தம்பி எல்லாம் வந்து நான் இப்போவும் சொல்றேன் என் மக்களின் உணவுக்கானவன் இல்ல அவர்கள் உணர்வுக்கானவன் உரிமைக்கானவன் அவர்களுக்கு உயிரானவன் அதனால நான் போய் இந்த ஒரு நாள் போய் சார் சார்ஜ் சாப்பிட்றதுக்கான ஆள் இல்லை நான்